வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். தோழர் சுதாகர் ரெட்டிக்கு புகழஞ்சலி. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் கண்தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாதன் அறக்கட்டளை மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் கிளைவ் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக பிரமுகர் பிரபுதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். இனி விரிவான செய்திகள். தோழர் சுதாகர் ரெட்டிக்கு புகழஞ்சலி. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த முன்னோடி, முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சுதாகர் ரெட்டி அவர்கள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஹைதராபாத்தில் எண்பத்தி மூன்று வயதில் இயற்கை எய்தினார். அவரது விருப்பத்தின்படி அவரது உடல் மருத்துவ ஆராய்ச்சிக்காக காந்தி மருத்துவக் கல்லூரிக்கு தானம் செய்யப்பட்டது. மேலும் கண்கள் எல் வி பிரசாத் கண் மருத்துவமனைக்கு தானம் செய்யப்பட்டது. அவருக்கு புதுச்சேரி முதலியார்பேட்டையில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், செந்தில்குமார், முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், மாநில செயலர் சலீம், விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள், கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் கண்தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. Indian Red Cross Society Puducherry கிளை தேசிய பார்வை இழப்பு தடுப்பு திட்டம் புதுச்சேரி மற்றும் வாசன் கண் மருத்துவமனை இணைந்து நாற்பதாவது தேசிய கண்தான இருவார விழாவை முன்னிட்டு கண்தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தி செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் கண்களில் கருப்பு ரிப்பனை கட்டிக்கொண்டு தானம் கொடுத்து பார்வையற்றவர்களுக்கு கண்தானம் செய்யுங்கள் என்று வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணியை நடத்தினர். இந்நிகழ்ச்சிக்கு Red Cross Society chairman doctor Lakshmipathi தலைமை தாங்கினார். திட்ட இயக்குனர் வர்ஷினி ஒபேலா கிரிதர கோபாலன், தேசிய பார்வையிழப்பு தடுப்பு திட்டம் புதுச்சேரி வாசன் கண் மருத்துவமனை சிறப்பு கண் மருத்துவர்கள் முகமது இப்ராஹிம் ஆசிப், மிருணாளினி, மேரி ஸ்டீபன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக நலவழித்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் கலந்து கொண்டு நாற்பதாவது தேசிய கண்தான இருவார விழாவை பேரணியாக கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழிப்புணர்வு பேரணியில் இந்திரா காந்தி மணக்குள விநாயகர், ராக் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள், வாசன் கண் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் ரெட் கிராஸ் சொசைட்டி தன்னார்வலர்கள் கண்களில் கருப்பு ரிப்பனை கட்டிக்கொண்டு கண்தான விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி கொண்டு விழிப்புணர்வு செய்தனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ரெட் கிராஸ் சொசைட்டி நிர்வாகக்குழு உறுப்பினர் ஐயனார் ராமன் தலைமையில் யூத் ரெட் கிராஸ் ஒருங்கிணைப்பாளர் அருண் நாகலிங்கம், ஆயுட்கால உறுப்பினர்கள் ஆரோக்கியசாமி, பிரேமேஷ்குமார், பிரபு திலகவதி மற்றும் சமூக ஆர்வலர் சமூகம் சரவணன், எலிசபெத் ராணி, கந்தசாமி இருசப்பன், சிவசங்கரன் ஆகியோர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் பேரணியில் கலந்து கொண்ட செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் தன்னார்வலர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. ரெட் கிராஸ் சொசைட்டி பொருளாளர் பாஸ்கரன் நன்றியுரை வழங்கினார். விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் முகத்தில் கண்தான விழிப்புணர்வு ஓவியமாக வரைந்து விழிப்புணர்வு செய்தனர். நண்பனை கொல்ல திட்டம் தீட்டிய ஆட்டோ ஓட்டுநரை சுற்றி வளைத்து வெட்டி கொலைவெறி தாக்குதல் பதைபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி பெரியார் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் லூர்து. ஆட்டோ ஓட்டுநரான இவர் மீது அடிதடி, கஞ்சா விற்பனை உள்ளிட்ட சில வழக்குகள் உள்ளது. இந்த நிலையில் இவர் நேற்று முன்தினம் அதிகாலை பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள முத்தமிழ் நகரில் பழுது பார்க்க வேண்டியிருந்த தனது ஆட்டோவை எடுக்க சென்றுள்ளார். அப்போது அவரை பின்தொடர்ந்து வந்த இரு மர்ம நபர்கள் அவரை சுற்றி வளைத்து அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த லூர்தை அங்கிருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அவருக்கு எட்டு இடங்களில் கத்திக்குத்து காயங்கள் உள்ளதாக அவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உருளையன்பேட்டை போலீசார் தடவியல் நிபுணர்களை வரவழைத்து அங்குள்ள இரத்த மாதிரிகள் மற்றும் தடயங்களை சேகரித்தனர். மேலும் அங்கு கிடைத்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது ஆட்டோ ஓட்டுநரை பின்தொடர்ந்து வந்த இரண்டு நபர்கள் அரிவாளால் அவர் தலையில் வெட்டும் பதைபதைக்கும் காட்சி கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கடந்த ஆண்டு பெரியார் நகரை சேர்ந்த ருத்ரேஷ் என்ற வாலிபரை கோயில் திருவிழாவின் போது அவரது மனைவி மற்றும் தாய் கண்முன்னே ஒரு கும்பல் வெட்டி கொலை செய்தது. அந்த வழக்கில் கௌதம், அவரது சகோதரர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்கள் தற்போது பிணையில் வந்துள்ளனர்.
இதை அறிந்த ருத்ரேஷின் நண்பரான லூர்து கௌதமை கொலை செய்ய திட்டம் தீட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த கௌதம் லூர்து தன்னை கொலை செய்வதற்கு முன்பு தான் முந்திக் கொள்ள வேண்டுமென நோட்டமிட்டு சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்து தனது கூட்டாளிகளுடன் சென்று லூர்தை வெட்டியது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தற்போது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள கௌதம் மற்றும் அவரது நண்பர்களை தேடி வருகின்றனர். புதுவையில் புகழ்பெற்ற AIIMS institute of hotel management கல்லூரி நிறுவனத்தில் இருந்து இன்று மாணவர்கள் துபாய் மற்றும் நெதர்லாந்திற்கு சென்றார்கள். இதில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு பெருமிதம் கொண்டார்கள். மற்றும் கல்லூரி நிறுவனர் doctor L N doctor K Suresh கூறுகையில், இது எங்கள் கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் வெளிநாட்டிற்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வேலை புரிகிறார்கள். ஆகவே மாணவர்கள் எய்ம்ஸ் கல்லூரி நிறுவனத்தில் பயின்றால் வெளிநாட்டுக்கு வேலை நிச்சயம் என்பது இதில் எந்தவித ஐயமும் இல்லை. இதன் மூலம் கல்லூரி நிறுவனர் கூறினார்.
அடிச்சிருக்கிறோம். இது ஒரு பார்ட். இது இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு பத்து பேர்கிட்ட இந்த வாட்டி போகிறாங்க ஊருக்கு. இன்ஸ்டியூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு டென் டுவெல் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து துபாய், சிங்கப்பூர், மலேசியாவில் இருக்காங்க. அதில் வந்து பெருமிதம் கொள்கிறோம். அதேமாரி யூரோப் கண்ட்ரீஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து எந்த வித காம்ப்ரமைஸும் இல்லாமல் ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணலாம். என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வேலைவாய்ப்பை நாங்கள் வந்து அளிக்கிறோம். அது எதுக்காகனா வெளிநாட்டுக்கு மட்டுமே பசங்க ட்ரைனிங், பிளேஸ்மெண்ட்ஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராடு தான். லோக்கல் ட்ரைனிங்ஸ் எங்கேயுமே கொடுக்கறது கிடையாது. மற்ற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் தான் கொடுப்பாங்க. நாங்கள் நம்ம இன்ஸ்டியூட்டில் மட்டும்தான் அப்ராடு பிளேஸ்மெண்ட்ஸஸ் வந்து நிறைய பண்ணி தரோம். அதனால் மாணவர்கள் வந்து நிறைய ஜாயின் பண்ணி நீங்கள் உங்களுடைய என்ன மாதிரியான கிளாஸஸ் உங்களுக்கு வேணுமோ அது எல்லாமே இங்கே கொடுக்குறோம். மாணவர்கள் நிறைய ஜாயின் பண்ணி வந்து இதனால் இந்த சிறப்பு அம்சங்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
புதுச்சேரி மாநிலத்திற்கு மக்களாட்சி மலர்ந்திட மீண்டும் மக்கள் முதல்வர் ஐயா என்ஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிட அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்திற்கு நடைபயணமாக மாநில இளைஞரணி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் K S P Ramesh M L A அவர்கள் அறிவித்தபடி என்ஆர் காங்கிரசின் உருளையன்பேட்டை தொகுதி இளைஞரணி பொதுச் செயலாளர் ராஜேஷ் அவர்கள் முன்னிலையில் இருதய ஆண்டவர் ஆலயம் அருகில் இருந்து நேற்று மாலை ஏழு மணியளவில் நடைபயணமாக சென்றுள்ளார்கள். நடைபயணமாக சென்ற பக்தர்களும் மற்றும் தமிழக பகுதியிலிருந்து வருகை தந்த அனைத்து பக்தர்களுக்கும் உருளையன்பேட்டை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் சார்பாக உணவுகள் வழங்கப்பட்டு உருளையன்பேட்டை தலைவர் ஓம் சக்தி ரமேஷ் அவர்கள் துவக்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தலைவர் வினோத், பொதுச் செயலாளர் ராஜாராம், கிழக்கு மாவட்ட என்ஆர் காங்கிரசின் பொருளாளர் அஸ்வின், தொகுதி என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி தலைவர் சிவக்குமார், தொகுதி செயலாளர் மணிகண்டன் தாமோதரன், பொருளாளர் கண்ணன், மகளிரணி தலைவி பூர்ணி அம்மாள் மற்றும் பலரும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் உப்பளம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் பாஸ்கர், அரியாங்குப்பம் தொகுதி என்ஆர் இளைஞரணி தலைவர் மணிகண்டன், முதலியார்பேட்டை என்ஆர் இளைஞரணி தலைவர் குமரன் மற்றும் பொருளாளர் வெங்கடேசன், அனைத்து அகில இந்திய என்ஆர் காங்கிரசின் நிர்வாகிகளும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நாதன் அறக்கட்டளை மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை நாதன் அறக்கட்டளை நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுவாமிநாதன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், எலும்பு மூட்டு மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, காது மூக்கு தொண்டை மருத்துவம், கண் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், தோல் மருத்துவம், சமூக மருத்துவம், பல் மருத்துவம் உட்பட அனைத்து சிகிச்சைகளும் நடைபெற்றது. மேலும் இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு இலவசமாக ஆபரேஷன்களும் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் நாதன் அறக்கட்டளை நிர்வாகிகள் சுப்பிரமணி, வெங்கடேசன், நடராஜ், ஜெகதீஷ், சுரேஷ்குமார், வழக்கறிஞர் கார்த்தி, விஜய பூபதி, பாலா விக்னேஷ், கங்கை அமரன், முருகன், பாலசுப்ரமணி, சீனிவாசன், கனகவள்ளி, ஜானகி அன்பு செல்வி, பரமேஸ்வரி, லலிதா ஆனந்தி உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் மருத்துவர்கள் ஹரீஷ் மற்றும் கிளாடிஸ் தகுந்த ஆலோசனைகளை வழங்கினார்கள். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் கிளைவ் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக பிரமுகர் பிரபுதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் பிறந்தநாள் விழா புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள மதர் குளோரி டுட்டோரியல் சென்டரில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரபுதாஸ் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தொடர்ந்து பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி மற்றும் பாஜக மாநில நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இதில் பாஜக பிரமுகர்கள் முரளி உள்ளிட்ட மகளிரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சக்தி கோச்சிங் சென்டர் சார்பாக உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு புதுச்சேரி அரசு பணியில் சேர்வதற்கான போட்டித் தேர்வுக்கான எல்டிசி, யூடிசி, எஸ்ஐபிசி, விஇஓ இலவச பயிற்சி வகுப்புகளை பிஜேபி உருளையன்பேட்டை தொகுதி பொறுப்பாளரும் மோடி மக்கள் சேவை மைய நிறுவனருமான திரு we Prabhudas தொடக்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு எல்டிசி, யூடிசி, எஸ்ஐபிசி தேர்வுக்கான முக்கிய வினாவிடை அடங்கிய கையேட்டை வழங்கினார். சக்தி கோச்சிங் சென்டர் மேலாளர் முரளிதரன் கூறுகையில், எஸ்ஐபிசி, விஇஓ, எல்டிசி, யூடிசி போட்டித் தேர்வுகளில் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்படுகிறது. தினசரி காலை பத்து முதல் பனிரெண்டு வரை மற்றும் தினசரி மாலை ஆறு முப்பது முதல் எட்டு முப்பது வரை வகுப்புகள் நடைபெறும். மதர் குளோரி கோச்சிங் சென்டர் மேலாளர் அர்ஜுனன் ராபர்ட் சிறப்புரையாற்றினார்கள். ஆசிரியர்கள் தங்கராஜ், ஜார்ஜ் கபில் மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான ஆலோசனைகளை வழங்கினார்கள். பிரெஞ்சிந்திய இளம்பெண் இயக்குனரின் குறும்படத்தை முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். புதுச்சேரியை சேர்ந்தவர் டாஸ்லின் ஓமர் கட்டார். இருபத்தைந்து வயதாகும் இந்த இளம்பெண் திரைப்பட இயக்குனர் புதுச்சேரியின் தமிழ் கலாச்சார பண்பாட்டை பிரதிபலிக்கும் வகையில் குட் பை மாமாஜி என்ற குறும்படத்தை இயக்கியுள்ளார். ஏழு நிமிடங்கள் ஓடக்கூடிய இந்த அனிமேஷன் திரைப்படம் ஆலியன் பிரான்சிஸ் அரங்கில் இன்று மாலை திரையிடப்பட்டது. இதனை முதல்வர் ரங்கசாமி வெளியிட சபாநாயகர் செல்வம் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ரங்கசாமி அவர்கள், புதுச்சேரியின் கலாச்சாரம் பண்பாட்டை அனிமேஷன் மூலம் இயக்கியிருப்பது மகிழ்ச்சி. புதுச்சேரியின் கலாச்சாரத்தை உலக அரங்கிற்கு கொண்டு சென்றுள்ள இயக்குனரை பாராட்டுகிறேன் என்றார். வெளியீட்டு விழாவில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஆலியன்ஸ் பிரான்சிஸ் தலைவர் டாக்டர் நலம் சதீஷ், விஷன் ஹோலிஸ்டிக் மேலாண் இயக்குனர் சுரேஷ் உட்பட பலரும் பங்கேற்றனர். தமிழ் பண்பாட்டை பிரதிபலிக்கும் இந்த குறும்படத்திற்கு இருபது விருதுகளுக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. ஸ்பெயின், மலேசியா நாடுகளின் விருதுகளை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்பு செய்திகள். மீண்டும் தலைப்பு செய்திகள். தோழர் சுதாகர் ரெட்டிக்கு புகழஞ்சலி. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் கண்தானத்தின் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாதன் அறக்கட்டளை மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொதுச் செயலாளர் ராபர்ட் கிளைவ் பிறந்தநாளை முன்னிட்டு பாஜக பிரமுகர் பிரபுதாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.